அந்த வீடு சும்மா கட்டடமில்ல, கண்ணாடி தான். ஆனா அதுக்குள்ள ஒரு உயிர் இருந்துச்சு. அந்த வீட்டுக்கு நாங்க குடியேறின முதல் இரவு தான். பாத்ரூம் கண்ணாடியில என் பின்னாடி நிக்கிறவன பார்த்தேன். ஆனா பின்னாடி யாருமே இல்ல. ஆனா அவன் சிரிச்சான். அடுத்த நாள் எங்க அப்பா வந்தாரு. ஆனா கண்ணாடியில அவரை மட்டும் காட்டவே இல்ல. தரையில் ஒரு பழைய காகிதம் கிடந்துச்சு. இந்த வீடு யாரையும் விடமாட்டேங்குது. பயந்தேன், ஆனா ஓடல. ஒரு சாமியாரை தேடி போனேன். அவர் சொன்னாரு, இந்த வீடு கட்டடமில்ல தம்பி, இதுல உயிர் இருக்கு. திருநீரும் உச்சி மண்டல மந்திரமும் போதும். அவரும் வேள்வி தீ ஏற்றினார். பேய் ஒரே கத்தல், கண்ணாடி தானாக உடைஞ்சிச்சு. பின் அந்த ஆவி சாமியாரை வணங்கி தூளாயிடுச்சு. இந்த சாமியார் ட்விஸ்ட் செம்மனா நினைச்சீங்கன்னா Comment பண்ணுங்க.
Kutty Tales Tamil TV. Subscribe பண்ணுங்க.
பேய் கதைகள் பிடிக்கும்னா subscribe பண்ணுங்க.
Like பண்ணுங்க. Comment பண்ணுங்க. Share பண்ணுங்க.